ஒரு ஆற்றின் கரையில் தவளை, பாம்பு, மீன் எல்லாம் பேசிக்கொண்டிருந்தன. அப்போது ஒரு தேள், என்னை யாராவது அந்த கரையில் கொண்டு வந்து விடுங்கள் என்று கெஞ்சியது. ஆனால் எந்த உயிரினமும் ஒத்துக்கொள்ளவில்லை. அப்போது அங்கே வந்த ஆமையை பார்த்து, நண்பா, என்னை அடுத்த கரையில் கொண்டு வந்து விடு என்று கூறியது. உடனே ஆமை, என் முதுகில் ஏறிக்கொள், நான் உன்னை கொண்டு போய் சேர்க்கிறேன் என்று கூறியது. உடனே தேளும் அதன் முதுகில் ஏறிக்கொண்டது. அந்த வழியில் செல்லும் பொழுது தண்ணீரில் வெகு வேகமாக சென்று கொண்டிருந்தது ஆமை. அப்போது தேள் கூறியது, உன் முதுகில் கொத்துகிறேன், ஆனால் உனக்கு வலி இல்லையா என்று கேட்டது. மற்ற உயிரினங்களெல்லாம் உடனே இறந்து விடுமே என்று கூறியது. என் முதுகு வந்து மிகவும் வலிமையானது நண்பா, என் கழுத்து பகுதி மட்டுமே உணர்ச்சியுடன் இருப்பேன் என்று ஆமை தேளிடம் கூறியது. உடனே இதை கண்ட தேள், இதை கொத்தி பார்க்கலாமே என்ற எண்ணத்தில் ஆமையின் கழுத்தில் ஒரு குத்து கொத்தியது. இதனை பார்த்த ஆமை, ஏதோ சுருக்கென்ற உணர்ச்சி தெரிகிறதே என்று திடீரென கழுத்தை உள்ளே இழுத்து விட்டது. உடனே தேள் தண்ணீரில் விழுந்து மூழ்கி இறந்தது. நமக்கு உதவி செய்ய வருபவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். மாறாக அவர்களுக்கு தீங்கு நினைத்தால் அது மீண்டும் நம்மையே வந்து சேரும்.